மனம் மாறுங்கள் என்ற பாலைவன குரல் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. திருமுழுக்கிற்கும் திருவருட்சாதனத்திற்கும் ஆலயத்திற்கு ஜோடனையாக வரக்கூடிய கிறிஸ்தவர்களே, ஆலயம் என்பது ஆண்டவரை காண என்னும் பாலைவன குரல் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. உங்கள் குழந்தைகளுக்கு பகுதி நேர வகுப்புகளை கடந்து இன்னும் இன்னும் சிறப்பு வகுப்புகளுக்கு அனுப்பி மறைக்கல்வியையும் ஆலயத்தையும் மறந்து போய்விட்டீர்களே என்னும் பாலைவன குரல் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன் பிறப்பு என்பது ஆண்டவரால் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தப்படுவதுதான் திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு பெருவிழாவின் அர்த்தமாக அமைகிறது. எதற்காக இந்த பிறப்பு இருந்தது, எந்த சூழலில் இவர் பிறந்தார் என்பதை சிந்தித்திருப்போமா? போந்து பிலாத்துவினுடைய மாபெரும் ஆட்சி, அகுஸ்து சீசருடைய மாபெரும் எண்ணங்கள், ஏரோது மன்னனுடைய சூழ்ச்சிமிகு அரசாங்கம், கயபா, அண்ணா போன்ற செல்வந்தர்கள் வாழ்ந்த மாபெரும் சந்நிதி. உலகம் மூன்று வார்த்தைகளை எழுதியிருந்தது, இவர்களுக்கு குழந்தை இல்லை. இந்த மூன்று வார்த்தைகளுக்கு பதிலாக இறைவன் ஒரு எழுது பலகை ஒன்றை வாங்கி எழுதுகிறார், இக்குழந்தையின் பெயர் யோவான். எதிர்பார்ப்பு என்ற ஒற்றை சொல்தான் நம் சமூகம் சீரழிவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. நீ பிறந்திருக்கிறாய் என்று சொன்னால் உன் பிறப்பின் பயன் நீ வாழ்வதில் அமைய வேண்டும். இதுதான் திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கை. திருமுழுக்கு யோவானை போல குழந்தைகள் இழந்து வாழ்வதை விரும்புகிறீர்களா? அல்லது உங்கள் குழந்தைகள் ஆலயம் என்னும் அரங்கத்தில் வளர்வதை விரும்புகிறீர்களா? எப்படியாவது அந்த குழந்தையை மருத்துவராகவோ இன்ஜினியராகவோ மிகப்பெரிய மனிதராக உருவாக்க வேண்டும் என்று நாம் நம்முடைய மனதிற்குள்ளே உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய எத்தனையோ கனவுகளுக்கு இரையாக்கித்தானே உங்கள் குழந்தைகளை விலை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். எனவேதான் அவர்கள் வளர வளர உறவுகளை விட பொருட்களை அதிகமாக நேசிக்க ஆரம்பிக்கிறார்கள். உண்மையான நேசத்தோடு ஒரு குழந்தையை வளர்க்கிறோம் என்றால் அந்த குழந்தைகளாகவே கனவுகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். எது பாலைவன குரல், எது நீதியின் குரல், எது மனமாற்றத்தின் குரல்? எப்பொழுதாவது ஒரு குழந்தை சாதிக்க தொடங்கிவிட்டால் மனதளவில் கூட பாராட்ட முன்வராத ஒரு சமூகமும் எதை மனமாற்றமாக கொள்ள முடியும்? திருத்தந்தையின் கொடி பறந்த ஊர்களில் கட்சி கொடிகள் அல்லவா பறந்து கொண்டிருக்கிறது. இதில் திருமுழுக்கு யோவானுடைய மனமாற்றத்தின் குரல் உள்ளத்தை கொஞ்சம் உருக வைக்கட்டுமே. நான் பெரிதல்ல, எனக்கு பின் ஒருவர் வருகிறார் என கடவுளுக்கு மட்டுமே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். தன் சீடர்களை கூட இயேசுவின் சீடர்களாக சொல்லுங்கள் என்று சொன்னவர். தலைவெட்டி கொல்லப்படும் சூழ்நிலை வந்தபோதும் நீதி நாணலை முறியடிக்காமல் மகத்துவமான வாழ்க்கையை வாழ்ந்தவர். திருமுழுக்கு யோவானை மட்டும் நம் பிள்ளைகளுக்கு கதையாக மீண்டும் மீண்டும் சொல்லி வளர்த்து வாருங்கள். உங்கள் குழந்தைகள் உண்மையான நேசத்தோடு இருப்பார்கள்.